Win, win, Ashwin Sweets.
Ashwins இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Ashwin Sweets.
போலாங்க. சென்னையில் இதே போல அண்ணா நகர் பகுதியில் பத்து வயது மகளை இதே போல சண்டை போட்டு தான் எஃப்ஐஆரே ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. தொடர்ந்து எல்லா இடத்திலும் கூட, நேற்று கூட பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இதே மாதிரி ஒரு கேஸ், எல்லா இடத்திலும் கூட ஒரு கட்சி நண்பர்களோ பொதுமக்களோ போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் எஃப்ஐஆர் நடக்கிறது இல்லைங்க. மக்கள் அப்படியே நடந்து போய் இதாங்க ஐயா கேஸ்னா உடனே ரெஜிஸ்டர் பண்ணுறது கிடையாது. காரணம் இவர்களுக்கு தெரியும், குற்றச்செயல்கள் அதிக அதிகரிக்கும் பொழுது அவங்கள பஞ்சாயத்து பண்ணி பைசல் பண்ணி அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து குற்ற செயல்கள் பதிவு செய்யாத பொழுது யாருக்கும் தெரியாது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழகத்தில் ஏதோ கிராமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னைக்கு சென்டர் சிட்டி சென்னைக்குள்ள எஃப்ஐஆர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதை டினை பண்றாங்க. இதையெல்லாம் கண்டிச்சு தான் நம்முடைய மகளிர் அணி நாளைக்கு மதுரையிலிருந்து போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றார்கள். அதனால் நிச்சயமாக அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. அந்த போராட்டத்தினுடைய முடிவில் மாண்புமிகு ஆளுநரை வந்து சந்திப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு. இது முதல் பகுதிங்கண்ணா. இரண்டாவது உங்களுக்கு பிரஸ் மீட்ல நாங்கள் சொல்ல இருக்கிறதுங்கன்னா, இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பஞ்சப்பாட்டு பாடுவது மட்டுமே அவருடைய முழு நேர தொழிலா இருக்கு. ஏங்கன்னா இன்டர்நெட் பில் கட்டல, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு இன்டர்நெட் பில் கிடையாது, அதுக்கு ஒரு பெரிய லெக்சர் கொடுப்பாங்க. இன்னைக்கு தனியார் பள்ளிகள் அமைப்பு, தமிழ்நாட்டில் பல தனியார் பள்ளிகள் அமைப்பு இருக்கு, ஒன்று ரெண்டு இல்லை. தனியார் பள்ளிகள் இருக்கணும், நாங்கள் அவங்க மேல் குற்றச்சாட்டு வைக்கல. தனியார் பள்ளிகள் நடத்துங்க, மக்களுக்கு நல்ல கல்வி கொடுங்க. இன்னைக்கு தனியார் பள்ளிகள் அமைப்பு ஒரு புதிய தலைவர் அண்ணன் பி டி அரசகுமார் வந்திருக்காங்க. அரசகுமார் அண்ணன் BJP யில் தான் இருந்தாங்க. இன்னைக்கு திமுகவினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கார். அவர் நடத்தக்கூடிய விழாவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் அந்த விழாவுக்கு போறார். மாநில அரசு கொடுத்திருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள், ஐநூறு அரசு பள்ளிகளை நாங்கள் தத்தெடுப்போம், தத்தெடுப்போம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பு. அந்த ஐநூறு பள்ளிகளுக்கு நாங்க சிஎஸ்ஆர் ஃபண்டு கொடுப்போம். நான் திமுக தெரியாம கேட்கிறேன், நாற்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் education department budget, forty four thousand six seventy two crore. உங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறீங்க பத்தாயிரம் பள்ளிகள் சிதிலமடைஞ்ச பள்ளிகளை நாங்க கட்ட போறோம் தேர்தல் அறிக்கையில சொல்லித்தான் வாக்குறுதி கொடுத்து நீங்க வந்திருக்கிறீங்க. பள்ளிகள் கட்டுறது கிடையாது, எல்லா பில்டிங் ஒழுகுது, ஏன் இன்டர்நெட் பில்லு கூட கட்ட முடியல. இன்னைக்கு வந்து அரசு பள்ளிகளை தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய முழு நேர வேலையில் இறங்கியிருக்காங்க. சரி, இன்னைக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க, இல்ல இல்ல அமைச்சர் அப்படி சொல்லல, செய்தி குறிப்பில் தான் தப்பா போட்டாங்க, நாங்க தத்தெடுத்துன்னு சொல்ல எடுத்துன்னு தான் சொன்னோம், செய்தி குறிப்பில் தத்தெடுத்துன்னு போட்டாங்க. ஒருவேளை உங்களுடைய லாஜிக்கை நான் எடுத்துக்கிட்டா கூட தனியார் பள்ளிகள் எதுக்கு உங்களுக்கு சிஎஸ்ஆர் கொடுக்கணும்? சார், தனியார் பள்ளி என்ன வீட்டில் மரம் காய்க்கிற பணம் வச்சிருக்காங்களா? தனியார் பள்ளியினுடைய மேல அரசுகுமார் அண்ணன் வீட்டில் போய் இப்படி கை தொட்டினா அந்த மரத்துல இருந்து பணம் வருமா? மிடில் கிளாஸ் மக்கள் தனியார் பள்ளியில படிக்கிறவங்கள்ட்ட காசு வாங்கி தான் நீங்க சிஎஸ்ஆர் ஃபண்ட் கொடுக்குறீங்க. அப்ப அங்க படிக்கக்கூடிய குழந்தைங்க ஃபீஸ் ஏத்துறீங்களா?
பட்ஜெட் இருக்கு, டாக்ஸ் போடுறீங்க, எல்லாரும் வரி கட்டுறோம். நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் இருக்கு. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை தனியார் பள்ளிகளுக்கு ஏன் தாராவார்த்து கொடுக்குறீங்க? தனியார் பள்ளிகளுடைய வேலை என்ன? கல்வி கொடுப்பது. தனியார் பள்ளிகளுடைய வேலை வந்து அரசு பள்ளியில கல்வி கொடுப்பது அவங்க வேலை கிடையாது. அதனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தனியார் பள்ளிகள் சிஎஸ்ஆர் அதான கார்பரேட் கம்பெனிங்களானே. ஒரு கம்பெனி, ஒரு ரிலையன்ஸோ ஒரு டாட்டாவோ ஒரு அதானியோ சிஎஸ்ஆர் நம்ம பார்த்துருக்கோம். நிறையா சம்பாதிக்கிறாங்க, பொதுமக்களுக்கு கொடுக்கட்டும். இன்னைக்கு தனியார் பள்ளி மக்கள்கிட்ட காசு வாங்கி ஃபீஸ் வாங்கி அந்த சிஎஸ்ஆர் ஒன், அதுக்கு நான் தனியார் பள்ளிகிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் சிஎஸ்ஆர் கொடுக்கறதுக்கு தனியார் பள்ளியில் படிக்கிற குழந்தைகளுடைய ஃபீஸை கொஞ்சம் குறைங்கன்னு நான் கேட்குறேன். அண்ணன் பிடி அரசுகுமாராக இருக்கட்டும், தமிழகத்தில் நடக்கக்கூடிய நிறைய தனியார் பள்ளிகள் அமைப்பாக இருக்கட்டும், நீங்கள் சிஎஸ்ஆர் கொடுக்காதீங்கன்னு அரசு வேலை அவங்க செய்வாங்க.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.